සීලං අත ෞද්ජමත් සංවිධානය අපි මූලික අයිතිවාසික නටුවක් ගුණ කෙරවා ආරක්ෂට ේකම්තුමාට ආගමන හා විගමර දෙපාසමේන්ත්‍රේ ප්‍රධාන කාලක හැ නිරෙහෙවා. එ මූලි කයිතිවාසසික නඩුව ගුණු කරන අපි නම්බද දසසා අටිෙන පරසුදු අල්තුරවානය සිංහල පරිවර්තනයක් හා ඒ අර්ථදැක්ටීම පිළිදක්වන්න එතියා එම පරිවර්ය සඳහ එලිදැක්වීමේ වැඩසක සඳහ ඉන්දයාග. පබල ආදමික මවිදතෙක් වන ජයිනු ලාාද්‍යීන් වීමඒ මහත් නෑ විදවතාද. ගෙන්න්නන්නට අප සියලූම අවශ්‍ය මේරනි මුලේ රහන්ක කට පාත්මෙන්ව ස්ලිම් ආමකටයුතු මාර්ත්‍යන්සේ ලබාගෙන සිටේ එවගේ ආගම විදු දෙපාත්මය වවන අපේ සමහ නිදේස ලබාදී පට විශ ල පර බාද පුුණ නමුත් අපි මේටකල්ු මාධ්‍යියන් ෝකතිි පහදිලි කර. අසත්සාාලයන පුද්ගලයාගේ පෞද්ගලිකම ගිහත්වීමින් අරත්සක ලේකම්බරයා ජනුලදීන් මහත්මයාගේ මනිසා බලකත්වය අවලන්ඩු කර. මේ අවලගු කිරීම නීතිය නිසි ක්‍රාදාමය අනුව සිදුවනේ නෑ සංකූර්ණයම පෞද්ගලික දේශපාලක වුවමනක් පත්තම සිද්ධ වඋනේ. ය අපගේ සංවිධානයක් වසේ නට හැකාවවත් වනෙනවා අපගේ ආගම ඇදහීම නිදහසක වෙනවා වගේම තනය පුද්ගල බය හ සවිධානත්මකමම ආගමික අයිතිවාසකම බදක්තිවිදීමේ නිදහ සයිතික ප්‍රතියෙන නිසා එම අයිතිවාසකම් වලට විජුවම දේශපාල බලතන්මට ආරක්ෂක ලේකම්වරයා එවඳම ප්‍රධාන පාලක සබන්ධ පුද්ගලයක් සියලු දෙනාම අපගේ මමුලික අයිතිවාසකන උල්ලගනයකති දෙවා. ඒ අනු අප මීතියේ සහන්න පතල මෙවැනි ආගමික නිදහසක සීම කිලීමි කන රජේ නිර්ධාරි වනින්. සිි පරරි ්‍ර ර්ග ගන්ඩ න නමේ අපේ මූලිකම ලීම. අපේ ආගම කයිතය නවත ස්ථාපක ඩෝවන ැයිනුල දිය මහත්ම ඇතුරු. අපි ඇරයුම් කරන්න සිටින් ඒ විද්යොත් මඩුල්ල නවතට ශ්‍රී ලංකාවට ගන්න ගණ්ඩෝවන. ඒවම අපට මේ සිදුව තිබෙනම අසාහනයට.ි ප්‍රති වන්දි වශයෙන් ලක්ෂ පනනාහ මිලියන පහක වද යක ති සමාදාල පස යගෙ ඉල්ලා සත්වා. ඒ සම්බද නඩුව තමයි අද ්‍රේස්්‍රාති කරනය ගැනුනේ අද නඩුව ආරම්භ අවස්ථාව වශයෙන් එම කරුණ පිබඳව අග්‍රමිනි්ට කාරතුමා විිත්‍ර මඩුල්ල පද ැලුව සකච්චාකට පෙබරවානි මස පංගස්වනදා මේ පිළිබඳව පිත්තිකරු පාර්ශුවයෙන් අවස් තොරතුරු ලබාගෙන ඒ සබන්ධෙන් වැඩිදුර විස්තර නඩුව ගෙනයාමම්බන්ධව අප ොගෙ ලබාදනවා යි කියක් කිය තිෙනවා. රජය පාර්ශුවෙන් පෙනී සිටි නීදික මහත්්‍යයට මෙම සිද්ධිය සම්බන්ධව. மிசி பிரமாணவா தொடப்பவா லபாதிலமாக ஏ தரமற்ற குருகளை மட்டமா ஏ அம்சையம் பவர்த்தமாக இருக்கிறேன் அப்படின்றது பிரகாச தரமேட்டு ஸ்ரீலங்கா தொகுதி ஜமா தமிழ்ப்பினூடாக நாங்கள் இன்றைய தினம் உயர் நீதிமன்றத்தில் ஒரு அடிப்படை உரிமை மீறப்பட்ட மிசியம் சம்பந்தமாக ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம் நாங்கள் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் மாதம் எட்டாம் தேதி திருமறை குருவானுடைய சிங்கள மொழி பேர்ப்பில் மற்றும் அதனுடைய விளக்க உரையான ஒரு நூலொன்றை வெளியிடுவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வந்தோம் இந்த நிகழ்ச்சிக்காக தென்னிந்திய பிரபல மார்க்கறிஞர் சகோதரர் பிஜே அவர்களை இலங்கை அழைப்பதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் முறைப்படி சட்டத்துக்கு உட்பட்டு செய்திருந்தோம் முதலாவதாக முஸ்லிம் கலாசார திணைக்களத்தில் அதற்கான பரிந்துரை கடிதத்தை நாங்கள் எடுத்திருந்தோம் இரண்டாவதாக முஸ்லிம் கலா முஸ்லிம் விவகார அமைச்சில் நாங்கள் அதற்கான பரிந்துரை கடிதம் எடுத்திருந்தோம் அதே போன்று குடிவரவு குடியகர்வு திணைக்களத்திலையும் நாங்கள் அதற்கான அனுமதியை வீசா அனுமதியை பெற்றிருந்தோம் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே திடீரென்று அசாட்சாலி என்று சொல்லக்கூடிய அரசியலில் எந்த விதமான ஒரு முகவரி மற்றும் ஒருவர் பாதுகாப்பு செயலாளரை அவர் நேரடியாக சந்தித்து பீதி அவர்களுடைய வருகையை தடுக்க வேண்டும் என்று ஒரு அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி சில சில தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கிறார் அந்த தாக்கத்தின் அடிப்படையில் பாதுகாப்பு செயலாளர் இமிகிரேஷன் கண்ட்ரோலராக இருக்கக்கூடியவருக்கு ஒரு குறிக்கொண்டு கொடுக்கிறார் சகோதரர் பிஜே அவர்கள் இலங்கை வருவதனால் பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு செய்தி இருப்பதனால் அவருடைய விசாவை நீங்கள் ரத்து செய்யுங்கள் என்று அந்த செய்தியை வந்து எங்களுக்கு அறிவிக்கிறார்கள் இதனூடாக நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்றால் நாங்கள் ஏற்கனவே முஸ்லீம் கலாச்சார அமைப்பிலும் அமைச்சிலும் திணைக்களத்திலும் விசாக்குரிய அனைத்து ஏற்பாடுகளை முறைப்படி செய்த பிறகு தனிப்பட்ட ஒரு அரசியல்வாதி ஒருவருடைய ஊடுருவதால் பாதுகாப்பு செயலாளர் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மார்க்கறிஞரை இலங்கைக்கு வரவழைப்பதை ஸ்ரீலங்கா எங்கள் அமைப்பினுடைய அடிப்படை உரிமையை மீறக்கூடியதாக இருக்கிறது இந்த மத சுதந்திரம் கருத்து சுதந்திரம் இலங்கையிலே கண்டிப்பாக இருக்கிறது அதை தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற சம்பவங்களுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எந்த ஒரு அரசியல்வாதியுடைய ஊடுருவல் எந்த ஒரு அரசியல்வாதியுடைய இடையூறுவல் இல்லாமல் தெளிவான முறையில் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் நடக்க வேண்டும் என்பதுதான் ஜமாத்துடைய எங்களுடைய அமைப்பினுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது எங்களுக்கு நாங்கள் இலங்கை அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மத சுதந்திரம் அனைத்து தரப்பு மக்களும் கடைபிடிப்பதனூடாகத்தான் நாட்டில் மக்கள் மத்தியில் கூட ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் அதை பாதிக்கக்கூடிய விதத்தில்தான் தான் அசாத் சாலியுடைய அந்த கடிதத்தை அடிப்படையாக கடிதத்தில் கூட பல தவறுகள் இருக்குது நாலாம் தேதி என்று போட வேண்டிய கருத்து பதினாலாம் தேதி என்று போட்டு தவறான செய்திகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க அதை பாதுகாப்பு செயலாளர் பொறுப்பெடுத்து கண்ட்ரோலருக்கு உடனடியாக தகவல் கொடுக்கிறார் விசா பிஜே அவர்களுடைய விசாவை ரத்து செய்வது என்று நாங்கள் ஒரு குருவான திருமறை குருவான வெளியிடுவதற்குரிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இதை வைத்திருந்தோமே தவிர வேறு எந்த ஒரு பகுதியிலும் நிகழ்ச்சி செய்வதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்யவில்லை ஒரு அமைப்பு என்ற வகையில் மார்க்கத்தை நாங்கள் கடைபிடிப்பதற்கும் பிறருக்கு எத்தி வைப்பதற்கும் அந்த மார்க்க அனுஷ்டானங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கும் எங்கள் அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமையை பாதுகாப்பு செயலாளருடைய இந்த செயலினால் எங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இன்று சிஜி அவர்களுக்கு முன்னால் நாங்கள் புகார் வைத்திருக்கிறோம் அதை இன்றைக்கு விசாரணைக்கு உட்படுத்தினார்கள் அந்த அடிப்படையில் அரசு தரப்பில் அவர்களுடைய விளக்கங்கள் என்னவென்று கேட்டிருந்தார்கள் ஆனால் அரசு தரப்பு சார்பாக ஆஜரான சட்டத்தரணி அவர்களுக்கு அரசு தரப்பில் உள்ள நியாயங்கள் என்னவென்று இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு காரணத்தை குறிப்பிட்டதனால அந்த தகவல்களையும் எடுத்துக்கொண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மீண்டும் இந்த வழக்கை விசாரணை செய்வதற்கு நமக்கு திகதி தந்திருக்கிறார்கள் எனவே பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மின்சாரம் மீண்டும் நாங்கள் ஆஜராகும் இந்த வழக்கில் நாங்கள் முழுமையாக எதிர்பார்ப்பது மீண்டும் சகோதரர் பிஜே அவர்கள் இலங்கைக்கு வரவழைக்கப்பட வேண்டும் அதற்கு அரசு தரப்பில் எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது ஸ்ரீலங்கா தகுதி மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய மக்கள் மத்தியில் நல்லிணக்கத்துக்காக பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பதனால எங்களுடைய அமைப்பில் மத சுதந்திரத்தை மட்டுப்படுத்தாதீர்கள் என்ற அந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து அவரை மீண்டும் இலங்கைக்கு வரவழைத்து அதே போன்று எங்களுக்கு இது போன்ற இடையூறுகள் செய்வதனால் ஏற்படுகின்ற ஐந்து மில்லியன் நஷ்ட நஷ்டஈடாகவும் நாங்கள் கோரியிருக்கிறோம் அதனையும் நாங்கள் இந்த வழக்கினூடாக எதிர்பார்க்கிறோம் என்பதை தங்க மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்